Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கள் பகுதி, அதாவது எங்கள் கிராமத்திற்கு நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் பற்றிய அறிவிப்புகளை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? ஸோ நிறைய வீடியோஸில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க நத்தம் இணையவழி பட்டா ஆன்லைன் மூலமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்கள் கிராமத்திற்கு வந்து நத்தம் இணையவழி பட்டாங்கிற சேவையே வரல. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முதல்ல சமீபத்திய சில மாவட்டங்களுக்கான நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் பற்றி அறிவிப்பை முதல்ல பார்த்துக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பகுதிக்கு, அதாவது நத்தம் இணையவழி பட்டா மாற்றம் பற்றி அறிவிப்பு மற்றும் நடைமுறைகள் எப்படி நம்ம தெரிந்து கொள்வது வீட்டில் இருந்தபடியே அப்படின்னு சொல்லி தான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துவக்கி வைக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, மானூர், திசையன்விளை ஆகிய வட்டங்களில் இந்த நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டத்தின் மூலம் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை பொதுமக்கள் இ சேவை மையம் மற்றும் சிட்டிசன் போர்ட்டல், அதாவது Tamilnilam dot T N dot G O V dot in வழியாக விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்கள் இணைய வழியில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நத்தம் பட்டா வழங்கப்படும். மேலும் கிராம நத்தம் பகுதிகளுக்கான நத்தம் மனை பட்டாக்களை e services dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட வட்டங்களில் இ சேவை மையம் மற்றும் சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாக பெறப்படும் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். பொதுமக்கள் அனைவரும் இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். ஸோ இது பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அவங்க செய்தி வெளியீடாகவே வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Natham online patta transfer scheme announced. So இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டிஸ்ட்ரிக்கும் ஸோ இந்த மாதிரி நத்தம் ஆன்லைன் பட்டா டிரான்ஸ்ஃபர் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மாவட்டத்துக்கு வரும். ஸோ உங்கள் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைன் மூலமாகவும் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்கள் கிராமத்தில் நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் பற்றி அறிவிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டத்தின் மூலம் இணையவழி பட்டா மாறுதல் செய்ய ஆன்லைன் சேவை வந்துருச்சா எங்கள் கிராமத்துக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிஎஸ்சி சென்டர், அதாவது காமன் சர்வீஸ் சென்டர், இங்கே வந்து கேட்கலாம் நீங்கள். ஸோ அதாவது என்ன கேட்கணும் அப்படின்னா, ஸோ எங்களோட கிராமத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இ சேவை மையம் மற்றும் சிஎஸ்சி மையத்தில் வந்து சொல்லிடுவாங்க. வந்துருச்சுன்னா வந்துருச்சுமாங்க, இல்லை அப்படின்னா இல்லைமாங்க.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நத்தம் இணையவழி பட்டா மாறுதல தமிழ் நிலம் வெப்சைட், அதாவது இதுதான் Tamil Nilam dot T N dot G O V dot in. So இந்த சிட்டிசன் போர்ட்டலில் போய்ட்டு நீங்கள் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இதில் லாகின் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களுக்கு பட்டா மாறுதல், அதாவது உங்கள் கிராமத்துக்கு நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் வந்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ அப்படி இல்லை நான் இதுலேயும் பார்க்கல, ஸோ எனக்கு தெரியல அப்படின்னா ஸோ உங்களுக்கு சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு சென்று பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் எங்கள் கிராமத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மாவட்ட ஆட்சியர் வந்து நியரஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கேயும் கேட்டுக்கலாம். அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று நேரிலேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எங்களோட பகுதிக்கு நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் இணையவழியே வந்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய தமிழக மாவட்டங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய இணையதளம், அதாவது T N district dot nic dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு ஸோ இது மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நான் வந்து ஈரோடு அப்படின்னா ஈரோடு கொடுத்துட்றேன். ஈரோடு கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும், ஈரோடு பேஜ். இதில் வந்து நத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். இங்கே சர்ச் பாக்ஸ் இருக்கும். ஸோ இந்த சர்ச் பாக்ஸில் நீங்கள் நத்தம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ வந்ததா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பாக்ஸில் நத்தம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்ததுமே உங்களுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கும். ஸோ இப்போது ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து நோ ரிசல்ட் ஃபவுண்ட் அப்படின்னு வருது. ஸோ அதே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து நத்தம் பட்டா ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கீம் அனௌன்ஸ்டு அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த அனைத்து மாவட்டத்திற்கு உண்டான வெப்சைட் நான் வந்து ஒரே லிங்காக கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணுங்கள். ஸோ உங்களோட மாவட்டத்திற்கும் நத்தம் இணையவழி ஆன்லைன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்துருச்சா அப்படின்னு நீங்கள் உங்களோட மாவட்டத்தை செலக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி சர்ச் பாக்ஸில் போய் நீங்கள் இந்த மாதிரி நத்தம் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்துக்கு வந்துருங்க, அதாவது ட்விட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்விட்டர் தளத்துக்கு வந்ததுமே ஸோ இதில் பிஆர்ஓ ஸ்பேஸ் உங்களோட மாவட்டத்தோட பெயர் அதை அடித்து என்டர் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட மாவட்டத்தில் அன்றாட செய்தி என்னென்னலாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஈஸியாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த பேஜை நீங்கள் வந்து உங்களோட மாவட்டத்தோட பேஜை நீங்கள் லைக் பண்ணி வச்சுருங்க, ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களோட மாவட்டத்தில் அன்றாட என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். சரிங்களா? ஸோ இதுலேயும் வந்து நத்தம் பட்டா மாறுதல் உங்களோட கிராமத்துலையா அல்லது உங்களோட நியரஸ்ட் கிராமத்துலேயோ இந்த மாதிரியெல்லாம் நடந்தது அப்படின்னா கம்பல்சரி உங்கள் மாவட்டத்துக்கு உண்டான செய்தி எல்லாமே இதில் வந்து போடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி முறைகள் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஏரியா, அதாவது நம்ம கிராமத்துக்கு வந்து நத்தம் பட்டா மாறுதல் இணைய வழியில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாமா அல்லது விண்ணப்பிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நிறைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க, அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது எல்லா லிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.